அப்போது தர்ம கர்மாதிபதி யோகத்தை இயக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு குரு வருவாரா? 9ன்னா அன்னைக்கு ஒரு வேஷ்டி துண்டு, மஞ்சள் வேஷ்டி துண்டு, வெத்தலை பாக்கு, பூ பழம், காணிக்க, கொண்ட கடலை, 16 ரூபா பணம் எல்லாம் வச்சு வியாழக்கிழமை 6 to 7 போய் பிராமணருக்கு கொண்டு போய் முதலே சொல்லிட்டு வந்து அன்னைக்கு கொண்டு போய் இந்த பிராமணருக்கு கொண்டு போய் நீங்கள் அவருக்கு தானமாக கொடுத்துருங்க. அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிருங்க. 9 வேலை செய்யுமா?
கண்டிப்பா.
10 ஒன்று வேணுமில்ல, யாரோட வீடு?
சனி பகவான்.
அப்போது சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் பிச்சை எடுக்கிற ஆளை கூட்டிகிட்டு வந்து அவருக்கு வயிறார சாப்பாடு கொடுத்து, அவருக்கு ஒரு போர்வை பெட்ஷீட் எடுத்து கொடுத்து, அவருக்கு உண்டான உணவு கொடுத்து, 2 காசையும் கொடுத்து, ஒரு வேளை சாப்பிட்டுக்கப்பான்னு சொல்லி 10ஆம் பாவ சனிங்கிறதுனால யாசகம் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு ஒரு தர்மம் பண்ணுங்க. அப்போ 9 தர்மம், 10 கர்மா, இது ரெண்டும் சரியாக போயிடும். எப்படி பரிகாரம்?
கர்ம கர்மாதிபதி யோகம்.
தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யும்.
9 குருங்கிறனால சொர்ண தானம் பண்ண சொல்றாங்க பிராமணர்.
அதுக்கு இப்போ கொடுக்க முடியலன்னா அவர் தானமே கொடுக்க மாட்டாரே, அதானே பிரச்சனை. இப்போ தங்கம் வைக்கிற விலைக்கு இல்லை, அது ஏன் நம்ம பழக்கத்தை கொண்டு வந்துட்டோம்னா அவர் ஆசீர்வாதம் பண்ண மாட்டார்.
இல்ல, ஒரு கிராமாவது அந்த பிராமணருக்கு
தங்கம் அல்ல, புரிஞ்சா உங்களுக்கு? பழக்கத்துக்கு நீங்கள் கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா பூ பழம் வெத்தலை வாக்கு தட்டோடு வர்றங்க, ஒரு 101 ரூபா வைக்கிறேன், ஒரு ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க. நல்ல மனசாக இருந்தால் பணத்தை பார்க்க மாட்டார், நல்லா இருக்கும்னு ஆசீர்வாதம் பண்ண, அதோட முடிச்சுக்கணும். நீங்கள் இந்த சொர்ண தானத்துக்கு உள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் பவுன் 40,000 விற்கிது, அவர் திடீர்னு ஒரு பவுன் மட்டும் கொண்டு வாங்க, ஒரு பவுன் நான் கேட்கலின்ட்டாங்கன்னு பிரச்சனை தானே. அது ரூபா பத்தல. அதனால் அது குரு சனி இயக்கிறது. இதை ரெண்டையும் நீங்கள் சேர்த்து வைக்கலாம். பாருங்கள், யாராவது 10ல் சனி இருந்துச்சுன்னா, யாருங்க தொழிற்ஸ்தானத்தில் 10ல் சனி இருந்தால் காலையில் 4 இட்லி வாங்கி பிச்சை எடுத்து பசியோடு 3 நாள் 4 நாள் சாப்பிடாம இருக்கிறவருக்கு ஆஃபீஸில் போய் தொழில் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டில் தண்ணியும் 4 இட்லி வாங்கி அவருக்கு முதல்ல பிச்சை எடுக்கிறவருக்கு கொடுத்து போட்டு நீங்கள் தொழில் உட்காருங்க. 10ல் சனி சூப்பராக தொழிலோடு. எப்படி நீங்கள் செஞ்சு பாருங்க சார். ஒரு ஆளுக்கு வந்து சாக்கடையை எடுத்து வைக்க சொல்லியிருக்குது, வாசம் அடிச்சிட்டு இருந்தால் நல்லதுன்னு. சனி சூற தானே, பள்ளங்குழி சாக்கடை சேரி ஓரம் தானே, அதை எடுத்து ஒரு பக்கெட்டில் சும்மா வைங்க, யார் பார்த்தாலும் நாறிட்டு இருக்குது, என்னங்க இதெல்லாம் எடுக்கலையான்னு கேட்பாங்க. இது இருக்க வரைக்கும் அவருக்கு ஓடுன தொழில், ஏன்னா அவருக்கு தெளிவு தொழில் தானே. இல்லாட்டி டிச்சோரத்தில் ஆஃபீஸ் போட்டுருக்கிறாரு, இந்த வாசம் உள்ளே வருதுங்க என்ன. ஸோ அந்த காலத்தில் காரகத்துவத்தை பூரா இயக்கியிருக்காங்க ஐயா. காரகத்துவத்தை எல்லாமே இயக்கியிருக்காங்க. நீங்கள் அசுவனி நட்சத்திரக்காருக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்னங்க?
பரணி.
பரணி. என்ன அடுப்பு தானே.
ஆமாங்க.
இந்த அக்குப்புள்ளி வந்து 1 2 3ன்னு குத்திட்டாங்கன்னா அன்னையிலேருந்து காசு வருமல்ல, அடுப்பு தானேம்மா இது. 3ன்னு குத்திட்டா அந்த காலத்தில் அவங்க 3 கல், கரெக்டு, 3 கல்.
3 கல்.
அப்போ அசுவனிக்கு 3 அடுப்பு வந்துருச்சுல்லங்க என்ன, கரெக்டுங்களாம்மா? ம். நீங்கள் எதுவாக இழுக்கிறீங்களோ அதுவாக வேலை செய்யுமில்ல. அப்போது அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அது கரெக்டாக வேலை செய்யுது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த நட்சத்திரத்தை இயக்குறாங்கிறாங்களுங்க. முதல்ல இயக்குனது யாருன்னு தெரியுங்களா? புரட்சி தலைவர் தான்.
வாங்கி வீட்டில் வச்சுங்க.
அது ஒன்று. அவர் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் எதுங்க?
அஸ்வினி.
அஸ்வனி. அஸ்வனி தலைநகரமா? அவர் என்ன பண்ணார்? தலையில் தொப்பி போட்டாரா? முதல்ல வெள்ளப்படம் நடிச்சிட்டு இருந்தார். அது அப்படியே என்ன ஆகி போச்சுங்க, தொப்பி போட்டோன்னே கதாநாயகன் ஆகிட்டார். அதாவது பெரிய மனுஷன் ஆகிட்டார். அப்போ ரெண்டாம் இடம் என்பது கண்ணா. அவர் கண் கண்ணாடி போட்டோன்னே பழைய எம்ஜிஆர் வந்து வேறு மாதிரி இருந்தது. அந்த தொப்பியும் வச்சு அந்த கண்ணாடியும் போட்டோன்னே ஒரு புல்கை வரைக்கும் போட்டு வாட்சி கட்டினோன்னே ஒரு பெரிய ஒரு கம்பீரமாயிருச்சா? என்னங்க? அப்போ இயக்கிட்டாரா ரெண்டா? கரெக்டுங்களா?
முதலமைச்சர் ஆயிட்டார்.
என்னங்கய்யா?
முதலமைச்சர் ஆயிட்டார்.
அழகாக ஆரம்பிச்சிட்டாரு, சம்பாதிக்க ஆரம்பித்தார். ரெண்டாம் இடம் என்பது காசு. அன்றைக்கி பணம் சம்பாதிச்ச முதல் படத்தில் தான் நடித்து பேர் வாங்கினார். ஆனால் ரெண்டாம் பாவத்தை இயக்கணுன்னே அவர் கண்ணாடி போட்டார், தொப்பி போட்டார். ரேவதி நட்சத்திரக்கார் தொப்பி போட்டாலும் கண்ணாடி போட்டாலும் காசு வரும். ஏன்னா கண்ணு பேக்கேஜ் பண்ணுறீங்க, தொப்பி, இது ரெண்டுமே தலைநகரம். இருக்கிறது சென்னையில். சரியா போச்சா? என்னங்கய்யா? அந்த மண் வாழ வச்சதில்லைங்கன்னு. அப்போ இதெல்லாமே யார் இயக்கனா நம்ம யோசிக்கணுமில்ல. ஆ ஆமாம், அவங்க அம்மா மிதுன் லக்கணம் தானே. அந்த மிதுன் லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் எது?
சந்திரன்.
சந்திரன். அப்போ அம்மா குடிநீர்னு வச்சோன்னே ரொம்ப வந்துச்சா இல்லையா? அம்மா உணவூட்டு அறை, அம்மா பால் ஊட்டு அறை, எல்லாமே ரெண்டாம் பாவம் தானே. அதெல்லாமே ஜோசி கணக்கு தானுங்கம்மா. எதையுமே நம்ம பற்றி பேசுகிற ஒரு ஜாதகத்தை பற்றி நம்ம சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் அது கணக்கு தானே. அப்போ எந்த பாவகத்தில் நம்ம இருக்கிறோமோ அந்த பாவத்தை இயங்கணும். இப்போ எனக்கு பூர நட்சத்திரத்தில் நான் பிறந்திருக்கேன். எனக்கு எந்த நட்சத்திரங்க ஐயா காசு கொடுக்கும்?
உத்தரம்.
நான் வந்து உத்தர நட்சத்திரத்துக்காரர் வந்து என்றைக்காவது ஒரு நாள் தான் வருவார். அப்போ என்றைக்காவது ஒரு நாள் காசு வந்தால் எனக்கு கட்டுப்படி ஆகாது. அப்போ நான் அந்த நட்சத்திரத்தை வேறு ஏதாவது பிடிச்ச ஒரு வழி செய்யணுமில்லைங்க. நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, என் ரகசியத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அமௌண்ட்டு சம்பாரிச்சுங்க.
உங்க அசிஸ்டண்டா உத்தர நட்சத்திரக்கார வச்சுக்கோங்க.
என்னங்கய்யா?
உங்க அந்த அசிஸ்டண்டா உத்தர நட்சத்திரக்கார.
இல்லை, காசு நேர்மையான வழியில் வந்தால் போதும். நாமளே தர்மம் பண்ணுறோம். நமக்கெல்லாம் காசு எப்போ வந்தாலும் திருப்பி விட்ருவோம்.
பர்சன்டேஜ் கேட்க மாட்டீங்களே.
இல்லை இல்லை, கேக்கு பர்சன்டேஜ் வேண்டாம். அதாவது உத்தர நட்சத்திரத்தில் யார் பிறந்தா? ஐயப்பன் பிறந்தார்.
ஐயப்பன்
நான் காலையில் 108 தடவை ஐயப்பன் எழுதிடுவேன். என்ன வேலை இருந்தாலும். ஒரு பெரிய லாங் சைஸ் நோட்டு வச்சுக்குவேன். டெய்லி 108 தடவை சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பான்னு 108 எழுதிட்டு, மாதுளம்பழம் இருக்குது இல்லைங்களா, அதை கொண்டு போய் ஐயப்பன் கோயிலை வச்சு சாமி கொண்டு வச்சுட்டு ஒரு கிலோ மாதுளம்பழம் வாங்கி ஒரு வளத்தை வச்சுட்டு மீதி 4 வளத்தை அங்கே இருக்கிறவங்களுக்கு தானமாக கொடுத்துருவேன். உத்தர மாதுளம்பழம் அல்லவா, ஒன்று ஆஃபீஸ் கொண்டு வந்துடுவேன். அன்றைய பொழுது நன்றாக ஓடும். அவ்வளோதான் விஷயம்.
மணி
என்னங்க
அவங்க உத்தரவு, அவங்க பூரா நான் அவங்க பூரா நான் பூரா.
நீங்கள் உத்தரம் நீங்கள் இந்த பர்செல்லாம் அங்கே கொடுத்துருங்க.
கொடுத்துறேங்க.
அப்போ உத்தரம் வந்துருச்சா சார்? உத்தரம் உத்தரவாதம் கொடுக்காது, கொடுத்தா காப்பாற்றிரு. கரெக்டாம்மா?
கரெக்டு.
உத்தரம் உத்தரவாதம் கொடுக்காது, கொடுத்தா காப்பாற்றிரு. இந்த நாள் நான் வந்து நிற்பேன், இத்தனை மணிக்குன்னா வரும். கரெக்டுங்களா? அப்போ உத்தர நட்சத்திரம் பூரத்துக்கு வந்து உத்தரம் வந்து ஐயப்பனுடைய நட்சத்திரம் இல்லைங்களா? அந்த உத்தரத்தை கனெக்ட் பண்ணிக்கிறனால உத்தரத்துக்கு வந்து பழத்தில் வந்து மாதுளாம்பழம் மட்டும்தான். அதனால் அதுக்கு பேரே நான் கல்யாணம் ஆகாதவங்களுக்கே நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, யாருக்குமே அது எல்லா பூஜையும் பண்ணி கல்யாணம் ஆகலைன்னா பல பரிகாரம்னே ஒன்று இருக்குதுங்க. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இருந்தாலும் நம்ம இந்த விஷயத்தை சொல்லிடுவோம். இந்த துளாராசியில் பிறந்துக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகணுமில்ல, அதுக்கு கிரகம் பார்க்க வேண்டாம், நட்சத்திரம் பார்க்க வேண்டாம். இந்த மாதுளம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதுலேருந்து ஒரு 10-20 விதைகளை எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் குழி வருமா? அதில் கொண்டு போய் ஒரு திருண்டு நெய் எடுத்து ஊற்றி ஒரு தீபம் பற்ற வைங்க. ரெண்டெண்ணம் வச்சுருங்க ஒரே மாதுளம்பழத்தில் எடுத்து. நீங்கள் ஒரு கடையில் போய் உண்மையாலுமே ஒரு தெராசு ஒன்று இப்படி கையில் பிடிச்ச மாதிரி ஒன்று வாங்குங்க. அந்த தெராசை வாங்கி ஒரு மாதுளம்பழத்தில் இதில் பற்ற வச்சுருங்க, இன்னொரு மாதுளம்பழத்தை இதில் பற்ற வச்சு சாமி கோயிலில் ஐயப்பன் கோயிலில் இப்படி 3 தடவை இப்படி காமிச்சிட்டு இந்த காய்கறி வியாபாரம் பண்ணுறாங்கல்லங்க, அவங்களுக்கு கொண்டுட்டு போய் இந்த தெராசை தானம் பண்ணிட்டீங்கன்னா அதிலிருந்து அவங்களுக்கு கல்யாண யோகம் வந்துடும்.
துலா ராசி.
அதுக்கு பேரே மா துலாம், மாது ப்ளஸ் துலாம், புரிஞ்சுங்களா? அது மாது துலாம், மா துலாம், கரெக்டுங்களா? துலாம் இங்கே வந்துருச்சா? அது மாது இங்கே வந்துருச்சுங்களா? அது மாதுளம்பழத்தில் தான் இருக்கா? அது வந்து யார் உச்சம் அந்த வீட்டில்?
சனி பகவான்.
அதனால் தெராசு இரும்பா. இதை கொண்டு போய் இன்னொருத்தர் கொண்டு போய் வேலையால் கொடுத்துட்டிங்கன்னா வியாபாரம் பண்ணுறவருக்கு அவர் தூக்கி பிடிச்சிக்கு வரா நம்மளையா, இனிமேல் உங்களை தூக்கி பிடிக்கிறதுக்கு கிளீனாக ஆள் வந்துடும். கரெக்டுங்களா? உங்களை கிச்சன் பிடிச்சிக்குவாங்க. எப்படிங்க ஐயா?
சூப்பர்.
அப்போ மாதுளாம்பழத்தில் துலா ராசிக்கு தான் மாதுளாம் வருது. அப்போ அந்த மாதுளாம்பழத்தில் வந்து சனிங்கிற இரும்பு, அது அங்கே இரும்பு சனி உச்சமாக இருக்குது. அப்போ அங்கே இரும்பு இருக்கணும். அப்போ தராசுங்கிற அங்கே வாகனம் இருக்குது. அப்போது அந்த காலத்திலேயே நம்ம ஜட்ஜு பக்கத்தில் கண்ணை கட்டி துலாத்தை வச்சுருந்தாங்க. அதனால் ஏன் அங்கே வச்சாங்க? அந்த காலத்திலேயே தாத்தா பாட்டின்னெல்லாம் பார்க்காத, சித்தப்பன் பெரியப்பனெல்லாம் பார்க்காத நீதி வழங்கணும். அதனால் கண்ணை கட்டிட்டா உறவு தெரியாது, இல்லாட்டி நீதி தப்பாக போயிடும். அதுக்காக வைக்கிறக்காகத்தான் துலாம்ங்கிறது தெராசு அங்கே வச்சாங்க. அது நீதிபதியாக இருந்து நீதியாக சொல்கிறக்காகத்தான் சனி பகவான் நீதிமான் அங்கே இருக்கார்.
சனி பகவான்.
அதனால நீதியான ஒரு வாழ்க்கை. கரெக்டுங்களா
துலாம் ராசிக்கு மட்டுமா சார், லக்னத்துக்குமா?
ஐயா? அந்த துலாமத்துக்கு தான் அது வந்து லக்குனா அங்கே தானே பிறந்தீங்க, அந்த இடத்துல பிறந்திருக்கிறீங்கல்ல.
துலாம் ராசி.
நீங்கள் துலா ராசிக்காரங்க வந்து ஒரு தெராசு வீட்டில் வாங்கி பொட்டு சந்தனம் வச்சு தீபாரதனை காமிச்சாலே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பத்தாவதுக்கு ஒரு மாதுளம்பழத்தை அது மேலே வச்சுட்டிங்கன்னா இன்னும் சந்தோஷம்.
மாதுளம்பழம்.
அது பேரே மாதுளம். அந்த கன்னிங்கிறது இங்கே துலாம், இங்கே வந்துருமல்ல. ஆறாம் பாவம் ஏழாம் பாவம் இருமல்லன்னு சார். ஆறாம் பாவம் கன்னி, ஏழாம் பாவம் அங்கீகார கல்யாணம், இது ரெண்டையும் சேர்த்திடுறீங்கல்லன்னு. உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிற மாதுளம்பழத்தை எங்கே கொண்டு வந்துட்டீங்க? அவ்வளோதான்.
உங்களுக்கு புரியுதுங்களா? ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் இப்படியெல்லாம் பார்க்கும்போது ஒரு பரிகாரம் பிறந்திருக்கா இல்லைங்களா? என்னங்கம்மா? கன்னி பெண்ணாக இருக்கிறவங்களுக்கு வந்து கன்னிராசியில் வந்து என்ன லோகோ இருக்குதுங்க?
பெண் இரட்டை படல்.
ரெட்டை பெண். இல்ல, ரெட்டை பெண் கிடையாது.
ஒரு பெண் இரட்டை படல்
கன்னி ராசியில் ஒரு தெய்வ ஒரு அம்மா இருக்கிறாங்கல்லங்க.
கதிர் அருவாள் வச்சுட்டு
நெல் கதிர், நெற்கதிர் இருக்குதா இல்லைங்களா?
நெற்கதிர்.
அந்த அம்மாவை நீங்கள் கல்யாணம் அதுக்கு நடக்கணும்னா அந்த வீட்டில் ஒரு ரோஜாப்பூ செடி மாதிரி ஒரு தொட்டி ஒன்று வாங்கி நெல் வந்து ஊற வச்சு விதை நெல் போட்டு அங்கே அவங்க வீட்டில் வந்து நெல் விளைய வச்சு தண்ணி ஊற்றிட்டு வர சொல்லுங்கள், சுற்றி கும்பிட சொல்லுங்கள். அவங்க நெற்கதிராக இருக்கிறாங்கல்லங்க, கற்பு பறிபோகாமல் இருக்கக்கூடிய கன்னி, அவங்களுக்கு வாழ்வாதாரம் சீக்கிரமாக வந்துருங்கன்னு.
தொட்டில நெல்.
தொட்டியில் வைங்க, எல்லா தானியம் வைக்கிறீங்க. அவங்க கன்னிராசிக்கு நெல் கதிர் தானே அது, அது நெற்கதிர். அதுக்கு நேரு ஏழாம் பாவம் எங்கே வருதுங்க?
மீனா.
மீன ராசி வருது. அந்த மீனத்தில் என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க?
அங்க பூரட்டாதி.
தண்ணி நட்சத்திரம் சொல்லுங்கள். அங்கே மீனம் வந்து தண்ணியோட வீடு. அங்கே மீனம் தண்ணியோட வீடு.
பூரட்டாதி.
அம்மா மீனம் வந்து தண்ணி வீடு, நீர் ராசி தானே மீனம்.
புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. ரேவதி.
இந்த தண்ணி வேணும்னா அஸ்த நட்சத்திரம் இங்கே இருக்குது, அந்த தண்ணி கூப்பிட்டு இங்கே வந்துடுதில்லன்னு.
காய ரேவதி.
மீனம் வந்து சமுத்திரம், கன்னி வந்து இங்கே பெண் இருக்குது. இங்கே நெல்லை வச்சுட்டு இங்கே தண்ணி ஊற்றுறதாரு, அதனால தான் நாங்கள் வருது தண்ணி இங்கன்னு, அதனால தான் அஸ்தம் அங்கே இருக்குதில்லன்னு, அதனால தான் தண்ணி ஊற்றிட்டு போங்கங்கிற. புரிஞ்சுங்களா? இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக யோசிக்கணும்னா குருவாயூரப்பன் கோயில் போனீங்கன்னா நெல் கதிர் குப்பி மாதிரி கட்டி அழகாக விற்கிறாங்க. அதை ஒன்று வாங்கி கொடுத்து வீட்டில் கட்டுங்கன்னு. வாடாத மலர் அல்லவா, 1000 வருஷம் ஆனால் நெல் கதிர் உதிராது. நீங்கள் அடித்து துவைச்சா தான் நெல் கதிர் உதிரும். அது வரைக்கும் நெல் கதிர் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதுங்க, வரவே வராது. இப்போ நான் அந்த குப்பி மாதிரி வாங்கி நான் ஒரு 18 வருஷம் கட்டியிருந்தேன். நானாக ஏதோ வேலையில் இருக்கும்போது தூக்கி உரமாக போடும்போதும் கூட அந்த உதிரலைங்க. 18 வருஷமாக இருந்து கூட அப்போ எப்போ உதிருன்னு தெரியலையே.
குருவி கட்டி வச்சா குருவி வந்து கொத்தி கொத்தி சாப்பிடும்.
அப்போது இல்லை, அது பேக்கேஜ் தாங்க வீட்டில் நம்ம வைக்கிறோம்.
அறுவடைக்கு முன்னாடி முதல் முதல்ல வீட்டில் அறுத்து தான் நிலையில கட்டுவாங்க, அந்த சாமி இதில் கட்டுவாங்க சார்.
சார் அந்த காலத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நெல்லெல்லாம் அதை ஒருத்தர் கட்டுறக்குன்னே இருப்பாருங்க. திருவிழா அது இதுன்னா இப்படி கட்டி 2 பேர் முன்னாடி கொண்டு வருவாங்க, சந்திரனோட ஆதிக்கத்தை முன்னாடி கொண்டு வருவாங்கன்னு. மனசு அவ்வளோ நிம்மதியாக இருக்குங்க அவங்களுக்கெல்லாம்.